வேடன் எழுதி பாடிய குதந்திரம் அப்படின்ற அந்த பாட்டுக்கு வந்து கேரளா ஸ்டேட் அவார்டு கொடுத்திருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வெளியான தலை சிறந்த பாடலாசிரியர் அப்படின்ற ஒரு விருதும் அவருக்கு கிடைச்சிருக்கு வேடன் அவர்களுக்கு. வேடன் யூஸ்வலாவே என்னன்னா ஒரு பயங்கர ஒரு வளர்ந்து வர்ற ஒரு லிரிசிஸ்ட் அண்ட் ஒரு ரேப் சிங்கராகவும் இருக்காரு. இப்போ ரீசெண்டா ரெக்க ரெக்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்லையுமே அவர் அறிமுகமாயிருக்கிறாரு. இதுக்கு முன்னாடி மஞ்சுமேல் பாய்ஸ்ல அவர் பாடின இந்த குதந்திரம் அப்படின்ற பாட்டு வந்து மிகப்பெரிய ஹிட் ஆச்சு. இது வந்து தங்களோட நண்பர்களை ஒட்டுமொத்தமா என்ன சொல்றது, ஒரு ஒரு குரூப் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஃப்ரெண்ட்ஸை பற்றியும் அதை சுற்றி உள்ள அவங்களுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் பத்தியும் இந்த பாட்டு வந்து பேசியிருக்கும். எதனால இந்த பாட்டு ரொம்ப ஸ்பெஷலா இருக்கு? இந்த குதந்திரம் அப்படின்றது அப்பார்ட் ஃப்ரம் அதோட வைப்பு, அது ஒரு பார்ட்டி சாங், அதெல்லாம் தாண்டி லிரிக்கலா அதுல ஒரு அக்னாலேஜ் பண்ணியிருக்காங்க. லிரிக்கலா இது ஒரு விருது வாங்கியிருக்கு அப்படின்னா அந்த லிரிக்ல என்ன இருக்கு அப்படின்றத தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். அண்ட் வேடன் உடைய குதந்திரம் பாட்டோட டீகோட் தான் இந்த வீடியோவா இருக்க போகுது. இந்த பாட்டோட முதல் வரி என்னன்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா, வியர்ப்ப துணியிட்ட குப்பாயம் அதில் நிறங்கள் மங்கு இல்ல கட்டாயம். அதாவது எங்களோட ஷர்ட் வந்து அப்படி வியர்வையில எப்பவுமே நனைஞ்சிருக்கும், அதோட கலர்ஸ் அதெல்லாம் பெரிய வித்தியாசமே கிடையாது. எங்களுக்கு அந்த ஷர்ட் வியர்வையில நனைஞ்சிருக்கிற ஒரு ஆஹ் கிணவு கொண்டு கட்டும் கொட்டாரம். அதாவது கிணவு கொண்டு கட்டும் கொட்டாரம். கொட்டாரம் அப்படின்னா கோட்டை அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு கேசல் அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். கனவால நாங்க ஒரு கோட்டையை கட்டியிருக்கோம், அதில் மந்திரி நம்மள் தன்னே ராஜாங்க. அதுல நாங்க தான் மந்திரி, நாங்க தான் ராஜாவுமா இருக்கிறோம். சிறிய பூமியில் விதிச்சிட்ட நமக்கு. அது என்ன அப்படின்னா ஒரு ஒரு சின்ன ஒரு பூமி தான். அந்த பூமின்றது ரொம்ப ஒரு சின்ன ஒரு பூமி தான். அதுல உச்சி கிறுக்கில் நீ உயரத்தில் பறக்கு, குட்டி பூமி தான் நமக்கு கிடைச்சிருக்கு. அதுலயும் உச்சி கிறுக்கில் நீ உயரத்தில் பறக்குன்னா ஜஸ்ட் கோ மேட், ஒரு ரூத்லெஸ்ஸா இந்த உயரமா பறந்து போய்கிட்டே இரு அப்படின்ற மாதிரியான ஒரு வரி தான் அதுல இருக்குது. அடுத்து சேரில் பூத்தாலும் தாமரை கணக்கு. சேரில பூத்தாலும் அந்த தாமரை அப்படின்றது அந்த தாமரை தான். சோறு போரே மண்ணில் ஜீவிக்காம் நமக்கு. சோறு போதும் நம்ம மண்ணில வாழ்றதுக்கு, இந்த உலகத்துல வாழ்றதுக்கு நமக்கு சோறு போதும், அதை தவிர வேற என்ன வேணும், லைஃப்பை என்ஜாய் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரியான ஒரு வைப்ல இருக்கு. குறிப்பா அந்த இந்த பாட்டு எப்போ வரும் அப்படின்னா, அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு பா ஒரு ஒரு இடத்துல போயிட்டு ஒரு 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 கல்யாணம் ஒரு விழால போயிட்டு ஒரு திருவிழால போயிட்டு அங்கே போய் டான்ஸ் ஆடுவாங்க. அங்கே குடிச்சிட்டு ஆடுற ஒரு ஆட்டத்துக்கு பின்னாடி வர்ற ஒரு பாட்டு தான். ஸோ இந்த ப படத்துல வர்ற அந்த லிரிக்ஸ் எல்லாத்தையுமே அந்த ஒரு லைஃப் ஸ்டைலோட நீங்க ஒத்து பார்த்தீங்க அப்படின்னா இது இன்னுமே கொஞ்சம் டீப்பா புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்து கதன்ன கதையொன்னும் அறியாத கூட்டம். அதாவது அவங்களோட கதை வந்து எதுவுமே ஒரு அறியாத ஒரு கூட்டம். நாம என்ன கஷ்டப்படுறது அதெல்லாம் தேவையில்லை, அந்த கதன்ன கதையொன்னும் அறியாத கூட்டம். குரங்கு கரங்களிலோ பூந்தோட்டம், குரங்கு கையில பூமாலை கொடுத்த மாதிரியான ஒரு கூட்டம் அப்படின்ற மாதிரி தான். நாங்க வந்து எதா இருந்தாலும் சரி, நாங்க வந்து கொஞ்சம் ரேஷா கேர் ஃப்ரீயா நாங்க இருப்போம் அப்படின்ற மாதிரியான ஒரு இடத்துக்கு. அடுத்து வயிறு நிறக்கநல்லே நெட்டோட்டம். பசிக்காக. அடுத்து வந்து இந்த உழைப்பு சைடு வருது, நாங்க என்னென்ன இது பண்றோம் அப்படின்ட்டு. பசிக்காகத்தானே இந்த ஓட்டம் அப்படின்ற மாதிரியான ஒரு இடத்துக்கு அவங்க வராங்க. அடுத்தது வலையில் ஒதுங்காத்த பரலின் கூட்டம். அந்த பரலின் கூட்டம் அப்படின்றது என்னன்னா, பரல் அப்படின்னா ஒரு மீனை குறிக்குது, ஒரு மீனுடைய பெயர் தான் பரல் அப்படின்றது. அந்த பரல் மீன் பார்த்துட்டீங்க அப்படின்னா அவ்வளவு ஈஸியா வலையில வந்து சிக்காத ஒரு மீன். ஸோ அதே மாதிரி வலையில் ஒதுங்காத பரலின் கூட்டம். நாங்க எந்த வலையிலையும் நாங்க சிக்காத ஆட்கள். நாங்க வந்து ஒரு கட்டுக்கு அடுங்கா அடங்காத ஒருத்தங்க அப்படின்ற மாதிரியான ஒரு இது. அடுத்து குருவி கூட்டும் போலே கூட்டி எல்லோ முக்கால் துட்டு. இப்போ மறுபடியும் இந்த அந்த உழைப்பு சைடு பாக்குறோம்னா, நாங்கள் சின்ன சின்னதா நாங்கள் சேர்த்து சேர்த்து வாழ்ற ஒரு குருவி மாதிரி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, கயிறு விட்ட கால ஜீவிதமோ ஜல்லிக்கட்டு. கயிறை வந்து அப்படி பிச்சுக்கிட்டு ஓடுற ஒரு காளை மாட்டை போல, அந்த ஒரு என்ன சொல்ற, அந்த ஜல்லிக்கட்டுல எப்படி ஒரு காலை எடுத்து இப்படி ஓடுமோ அது மாதிரி அந்த கயிறை கயிறை பிச்சுக்கிட்டு ஓடுற ஒரு காளை போல எங்களோட வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம். எந்த ஒரு கட்டுக்கும் அடங்காத ஒரு இதா நாங்க இருக்கோம் அப்படின்ற ஒரு இது. அடுத்ததா அந்த இதுல வர்றதை பார்த்துட்டோம் அப்படின்னா, கண்ணை மூடிக்கிட்டு உண்டாக்குன்னு தான் இருட்டு. நீங்க கண்ணை மூடுனாதான் அந்த இருட்டு அப்படின்றது வரும் அப்படின்ற மாதிரியா சொல்றாங்க. நாங்க கண்ணை மூடாத வரைக்கும் இந்த உலகம் வந்து எங்களுக்கு ஒரு ஒரு வெளிச்ச வெளிச்சமான ஒரு இடம் தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அடுத்தது இது வருது, கோரஸ் வருது. குதந்திரம் தந்திரம் மந்திரம் ஒன்றும் அறியில்லடா அப்படின்னு. குதந்திரம் அப்படின்னா அங்க இந்த மாதிரியான ஒரு தந்திரம் தந்திரவாதி அந்த மாதிரியா சொல்லுவாங்க. குதந்திரம் தந்திரம் மந்திரம், அந்த தந்திரம் மந்திரம் எல்லாம் எங்களுக்கு எதுவும் தெரியாது. குடிச்ச கல்லு கள்ளம் ஒன்றும் பறையில்லடா. குடிச்ச கல்லு கள்ளம்னா பொய் பொய் சொல்றது. அந்த கல்லு குடிச்சிட்டாங்கன்னா நாங்க யாரும் பொய் சொல்ல தெரியாது எங்களுக்கு அப்படின்ற மாதிரி. குடிச்ச கல்லுக்கு வந்து கள்ளம் சொல்ல தெரியாது, அதாவது பொய் சொல்ல தெரியாது அப்படின்ற மாதிரியா அதை சொல்றாங்க. அடுத்து முன்னாடி சொன்ன மாதிரி அவங்களுடைய அந்த லைஃப் ஸ்டைல், அவங்களோட ஒர்க்கு, அவங்களோட உழைப்பு என்ன மாதிரி இருக்குது அப்படின்னா, உச்சி வெயிலத்து மாடு போல உழைச்சிட்டு, உச்சி வெயிலத்து அதாவது அந்த ஸ்கார்ச்சிங் சன்லையும் நாங்கள் மாடு மாதிரி வேலை செய்யறவங்க. காலையில டேஸ் இப்படி இருக்கு, அவங்களோட ஈவினிங்ஸ் அண்ட் அவங்களோட நைட்ஸ் எப்படி இருக்குன்னா அடுத்த லைன் வரும். என்ன அப்படின்னா, அந்தி மயங்கும் போல் ஆடி கள்ளு குடிச்சிட்டு. அந்தி மயங்கும் போல்னா கரெக்டா அந்த சாயங்காலம் சாயங்காலம் வேலையில வந்து ஆடி கள்ளு குடிச்சிட்டு, ஆடி கள்ளு குடிச்சிட்டு, அதாவது என்னன்னா நல்லா டான்ஸ் ஆடி கள்ளு குடிச்சிட்டு இருக்கிறதா எங்களோட ஈவினிங்ஸ் அண்ட் எங்களோட நைட்ஸ் அப்படிதான் இருக்கும் அப்படின்ற மாதிரி அதில் சொல்றாங்க. அடுத்த லைன் பார்த்தோம்னா, கப்பலோசை எல்லோ தாலாட்டு பாட்டு அப்படின்ற ஒரு இருக்கு. கப்பலோசை அதாவது அந்த கப்பல் சத்தம் தான் எங்களுக்கு தாலாட்டு பாட்டு அப்படின்றது சொல்றாங்க. அடுத்து ஆருக்கு அணுவான் அடங்கிட்டு அடங்கியான் ஜீவிச்சுட்டு, யாருக்கு நாங்க அடங்கி நாங்க எதுக்கு வாழ்ந்துட்டு, யாருக்கு அடங்கி நாங்க ஏன் வாழணும் அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி. அடுத்து கண்ணுநீர் பூட்டி எல்லோ கூச்சு விளங்கிட்டு. கண்ணுநீர் பூட்டி எல்லோ, கண்ணுநீர்னா கண்ணீர், கண்ணீரை வந்து பூட்டி இருக்கிறாங்க. எதை வச்சுன்னா கூச்சில கூச்சி விலங்கு. கூச்சி விலங்குனா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அந்த யானைக்கு கீழே கட்டியிருப்பாங்களா, ஒரு விலங்கிட்டு கட்டியிருப்பாங்களா, அதுதான் அந்த கூச்சி விலங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து என்னன்னா கண்ணீரை பூட்டியல்லோ கூச்சி விலங்கிட்டு, அந்த அந்த விலங்கிட்டு எங்களோட கண்ணீரை நாங்க பூட்டிட்டு இருக்கோம். அதாவது அந்த கண்ணீர் நாங்க அழுறதோ இல்லை எங்களோட சோகத்தை வந்து நாங்க வந்து மறைச்சிட்டு வச்சிருக்கோம், அந்த சோகத்தை வந்து நாங்க வெளிப்படுத்துறது இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்றாங்க. அடுத்த லைன் பாத்தீங்க அப்படின்னா, துச்ச ஜீவிதத்தில் ஆசையெல்லாம் நிறுத்திட்டு, இந்த ஒரு இந்த ஒரு வாழ்க்கையில நாங்க ஆசை எல்லாத்தையுமே பெருசா எங்களால பூர்த்தி பண்ண முடியாத ஆசை எல்லாத்தையுமே நாங்க தடுத்து வச்சிருக்கோம். அந்த இந்த இந்த கனவு, இந்த இந்த மாதிரியான வாழ்க்கையில எங்களுக்கு அந்த கனவுன்ற ஒரு ஒரு பெரிய ஒரு மிகப்பெரிய ஆசை அப்படி இருந்தது அப்படின்னா, அது நிறைவேற்ற முடியாத ஒரு ஆசை இருந்ததுன்னா அதெல்லாம் அப்படி மறைச்சு வச்சிடறோம், அவ்வளவுதான். அந்த ஆசையெல்லாம் நாங்கள் புதைச்சிடுறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு இதுல இருக்குது. கடைசியா பார்த்துட்டோம் அப்படின்னா, ஒடுக்கம் மறிக்கும் போல் ஆறடி மண் சொத்து. அதாவது இது தமிழ்லையும் நான் தொடர்ந்து வருதலாம். கடைசி என்ன சொல்றது, கடைசியா நீ போகும்போது என்ன கொண்டு போக போற, அந்த ஆறடி மண் தான் உனக்கு சொந்தம். இத்தனை இவ்வளவு பெரிய சொந்தங்களை இது பண்ணாலும் என்ன, கடைசியில நாங்கள் மறிச்சு போகும்போது எங்களுக்கும் அந்த ஆறடி மண் தான் சொத்து அப்படின்ற மாதிரி இது பிடிச்சதெல்லாம் புலி வாழுடா காண்டாமிருகத்தின் தோலுடா அப்படின்ட்டு. பிடிச்சதெல்லாம் புலி வாழுடா, அதாவது புலிவாலை பிடிக்கிறான் அப்படின்னா என்ன சொல்றது, எதா இருந்தாலும் ஒரு ஹை ரிஸ்க் ஃபேக்டரா இருக்கும், ஒரு ஹை ரிஸ்க் எலமெண்டா இருக்கும், அவங்க உயிரே போற மாதிரியான இருக்கும். ஆனா நாங்க அதை தான் போய் பிடிப்போம். பிடிச்சதெல்லாம் புலிவாலுடா காண்டாமிருகத்தின் தோலுடா அப்படின்னு. காண்டாமிருகத்தின் தோல்னா அஃப்கோர்ஸ் என்ன, ரைனோசரஸ், ஒரு காண்டாமிருகத்தோட தோல் எந்த அளவுக்கு ஒரு கடுமையா இருக்கும், அந்த ஒரு கடி கடினமா இருக்கும் அப்படின்னா அந்த காண்டாமிருகத்தின் தோல், அதாவது எந்த ஒரு வலியும் தாங்கக்கூடிய ஒரு இது, எங்களெல்லாம் அவ்வளவு ஈஸியாக துளைக்க முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு லைனா நம்ம இதை பார்க்கலாம். அண்ட் கடைசியா அந்த இதுல கடைசியா பார்த்தோம் அப்படின்னா பதவி பணம் ஒன்றும் வேண்டடா உருக்க குணமுள்ள தோலுடா அப்படின்ட்டு. பதவி பணம்லாம் எங்களுக்கு தேவை கிடையாது, பெருசா அந்த பதவியோ இல்லை பணமோ அது எதுவுமே வேண்டாம், உறக்க உறக்க குணமுள்ள உள்ளங்கள் எங்களுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படியாக அந்த பாட்டு வந்து முடியுது. அதுக்கப்புறம் அந்த குதந்திரம் தந்திரம் மந்திரம் ஒன்றும் மறியில்லடா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த கோரஸ் வருது. ஸோ இந்த ஒரு பாட்டுக்கு இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருடைய ஒரு பெஸ்ட் லிரிக்ஸ் அப்படின்ற ஒரு அவார்டு வந்து கேரளா ஸ்டேட்ல இருந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் எதனால இந்த இந்த ஒரு பர்டிகுலர் லிரிக்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ஒரு சாதாரண ஒரு யூஸ்வலாகவே இந்த இந்த பார்ட்டி சாங்ஸுக்கோ இந்த மாதிரியான பாட்டுக்கு வந்து பெஸ்ட் லிரிக்ஸ் அப்படின்ற அவார்டு வந்து போய் சேராது. நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதுல எந்த ஒரு எமோஷனல் கனெக்ட் இருக்குது, அது வந்து எந்த அளவுக்கு ரொம்ப யூஸ்வலாகவே இந்த பெஸ்ட் லிரிக்ஸ் அப்படின்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா அந்த குத்துப்பாட்டுக்கு வர்றது அப்படின்றதே ரொம்ப ரேர். ஆனா இங்க அந்த ஒரு பார்ட்டி சாங் வந்திருக்கு அப்படின்னா இந்த லிரிக்ஸ்ல இருக்கிற அந்த ஒரு ஸ்பெஷாலிட்டி தான். முன்னாடி சொன்ன மாதிரி இது வந்து எளிய மக்களுடைய வாழ்க்கை, அவங்க அவங்க கொண்ட அவங்களுடைய கொண்டாட்டமா இருக்கட்டும், அவங்களோட மனநிலை என்னவா இருக்குது, அவங்களோட ஆசை என்னவா இருக்குது, அவங்களோட கனவு என்னவா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒட்டுமொத்த விஷயத்தையுமே இந்த இதுல இந்த ஒரு பாட்டுல அவர் அடக்கியிருக்கிறார் அப்படின்னு வேடன் வந்து இந்த பாட்டுல அடக்கியிருக்கிறார் அப்படின்றது தான் அந்த ஒரு லிரிக்ஸோட ஸ்பெஷல் அப்படின்னு பார்க்குறேன். அண்ட் இது வந்து ஒரு லிரிக்கல் ஜீனியஸாகவுமே நம்ம இந்த இதில் பார்க்கலாம். ஸோ இதனால தான் வேடனுக்கு வந்து இந்த ஒரு ரெக்கக்னிஷன் கிடைச்சிருக்கு அண்ட் இந்த ஒரு விருதும் கிடைச்சிருக்கு. அண்ட் அஃப்கோர்ஸ் வேடன் வந்து இப்போ தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமாக இருக்காரு, இன்னும் பல பாடல்களில் வருவார் அப்படின்றது நம்ம எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அண்ட் இந்த லைன்ஸ்ல இல்லை வேடனுடைய பர்டிகுலர் லைன்ஸ் இந்த ஒரு லைன் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா அதை கீழே கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணுவோம்.